கேட்டுக்கார விரல் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனேடி. இடிய இடிய
அக்கறை சேர்ந்த பின்னே ஓ ஆசைய சொல்லு மச்சான், மெய்வில கட்டி வச்சு ஓ நேசத்தை சொல்லு மச்சான். மேகக்கரு கையிலே புள்ள தேக குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன சொல்ல. வாழப்பு மேடைக்கு வாழ வந்து வேழ கழுத்தினில் ஏறிடுச்சு, மஞ்சளும் குங்குமம் சேர்ந்துடுச்சு, மங்கள சத்தமும் கேட்டுடுச்சு. எத்தனை நாள் அவ காத்திருந்தா, எத்தனை கனவுகள் கண்டிருந்தா, அன்னைக்கு நினைச்சதை நினைச்சபடி எனக்கு நடந்தது நல்லபடி. மந்தார சோலையிலே குட்டி முல்லப்பூ பூத்திருச்சு, முல்லப்பூ வாசத்திலே குட்டி மோகமும் சேர்ந்துருச்சு. பூவை எடுக்கணும் முள்ள விளக்கணும், நூறு வயசுக்கு வாழணும் வாழணும். ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன சொல்ல. யாருக்கு யாருன்னு எழுதி வச்சா, நேரம் வரையில சேர்த்து வச்சா, பூவுக்கு தேன் வச்ச ஆண்டவனே வண்டுக்கும் என்னத்தை சொல்லி வச்சா, ஆணொன்று பெண்ணொன்று ஏன் படைச்சா, ஆளுக்கு ராசியை ஏன் வளைச்சா, இல்லைன்னா உலகமே இல்ல புள்ள, அது கூட தெரியல என்ன புள்ள, அள்ளி கொடுத்திடுவே மத்த சொல்லி மனசு, சொல்லி புதிவதில மத்த சொக்குது ஏன் மனசு. பூவை எடுக்கணும் உள்ள விளக்கணும், நூறு வயசுக்கு வாழணும் வாழணும். கையிலே புள்ள தேகம் குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன சொல்லு. அக்கறை சேர்ந்த பின்னே ஓ ஆசைய சொல்லு மச்சான், மெய் விளக்கத்தி வச்சு ஓ நேசத்தை சொல்லு மச்சான். கையிலே புள்ள தேகம் குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன சொல்லு.
ஏன் ஜூம் பண்ணி நீங்க ஆள் ரெண்டு காரணம் மட்டும்தான் இருப்பீங்களா? டேய் சுத்த கருவாடு என்ன பாரு.
ஜாமான் கிடக்கிற இடம் தெரியாம மானை தேடி வந்திருக்கிறார்.
சரி கிட்டமிதான் மானை தேடி வேடு வந்தார்.
காலையில வெறும் குடத்தோட வர்றைய நல்லா இருக்குமா? போய் நிறகுடம் எடுத்துட்டு வா.
தண்ணி மோக்கிறதுக்கு குடத்தை கொண்டு போனா தான் மோந்துட்டு வர முடியும்.
ஆமா
இப்ப காலையில வரும்போது வேறு எப்போதான் அந்த குடத்தை கொண்டு போறது? சரி கிட்ட முன்னாடி நான் பதில் சொல்லுகிறேன், சென்று பாருங்கள் என்பாரு.
சென்று வாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஓத்தம்னா ஓத்தம்.
நீ பத்து மணிக்கு
உள்ள வந்து ஒண்ணு
சரி.
பேசி முடிச்சதுக்கு அப்புறம் லேட்டா வாசிக்கிறேன், பேசுறதுக்கு முன்னாடி வாசிச்சிருக்கேன்.
எல்லாம் ஏத்தாங்களா ஓடு.
வாருங்கள் வேடுவரே. நிமிர்ந்த நீண்ட பார்வையும் பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பொறுமையும் பொறுமையில் பெருமையை காத்துக் கொண்டிருக்கும் வேடுவரே, வில்லெடுத்து விளையாடும் வேடுவர் குலமகனே, சொல்லெடுத்து உரையாடும் முத்தம குணத்தவரே வருக. தாங்கள் யார்? வந்த காரணத்தை சொல்லுங்கள். ஏய் வாய மூடு.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. வரும் வழியிலே அழகான ஒரு மான் கூடத்தை பார்த்தேன். அதில் ஒரு மான் அழகானது, அன்பானது, மிக ஒரு பாசமானது.
சரி
இருந்தாலும் இந்த மானுடைய பெருமை என்ன, இதனுடைய அழகு என்ன அப்படின்றத தெரிஞ்சு போகட்டுமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்ன மெல்ல கொள்ளை கொண்ட மானமா, என்ன மெல்ல கொள்ளை கொண்ட மானம்மா, நீ புது வசந்தம் நானம்மா, என்ன மெல்ல என்ன மெல்ல கொள்ளை கொண்ட மானம்மா. தென்னலை போலவே கணைக்கோடு வீரனான் வெவ்விலியான வெற்றி கொண்டது. நான் எந்த மாடு மட்டும் என்று பிரியாமலே, நான் இந்த மாடு மட்டும் என்று பிடிக்காமலே, நான் எந்த மாடு மட்டும் என்று பிரியாமலே ஆனந்தமாய் வாழ என்ன கொள்ளை கொண்ட கொள்ளை கொண்ட மானம்மா. நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய். நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று கனவாக நீ இங்கு வந்தாய். நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய். கையில் பனி போல் நீ வந்த தெய்வம், அது என் கைகள் உந்தன் கையல்லவா, அது என் கைகள் உந்தன் கையல்லவா. ஓ வெண்ணிலா, ஓ வெண்ணிலா, வண்ண பூச்சூடா வெண்ணிலா, வெண்ணிலா. பழுத்து மலர்மேனி பழகாத பெருமை, பார்த்து பழகாத பழம் போன்ற மென்மை. பழுத்து மலர்மேனி பழகாத பெருமை, பார்த்து பழகாத பழம் போன்ற மேன்மை. வண்ண திருவாசி கண்ணோடு மண்ணினை வெற்றி கண்ட நான் அல்லவா, அம்பினை வெற்றி கண்ட நான் அல்லவா. ஓ வெண்ணிலா, ஓ வெண்ணிலா, வண்ணம் பூச்சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
நல்ல நிலாவிலே சல்லாபம் செய்திடும் அள்ளிப்புள் போல் பகலில் தோணுமே. உல்லாச வாழ்வதனை ஒன்று கூடி சேரலாம், உல்லாச வாழ்வதனை ஒன்று கூடி சேரலாம். உள்ளம் விளையாடுதே எண்ணமெல்லாம் கொள்ளை கொண்ட மானம்மா மானம்மா மானம்மா. இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற ஒரு காரணத்தாலே நீங்க கொடுக்கணும் அனுமதி, நான் பிடிக்கிற மானை. சொல்லுங்கம்மா.
அனுமதி கொடுத்த மானை பிடிச்சிட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளவு யோசனையோட நம்பிக்கையோட வந்தீங்களா?
ம்
மான் இங்க இருக்கா?
இருக்கு பாருங்க.
மான் இல்ல.
இப்படி வச்சுக்கிட்டுலாம் இல்லைன்னு சொன்னாரு எப்படி?
வச்சுக்கிட்டு போய் இல்லைன்னு சொல்லுவோமா? அந்த பொருள் இங்க இல்ல, எங்க வீட்டு பொருள் எல்லாம் இருக்கு.
இருக்கு. நான் பொய் சொல்றேன், நான் கிடையாதுமா.
நானும் போய் சொல்ற ஆள் கிடையாதுங்க.
நான் சொன்னா நம்ப அப்படியே விட வாங்க அப்படின்னு கையை போய்
ஆ பெரியங்க அத்தம்மைய மாமாவை உரம்பரைக்கிறதுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க.
என்ன சாதிப்பட்டு நேரம் என்ன செஞ்சுக்க நீ யாரும் இல்லாத நேரத்துல படகு கையை குடிக்க போற போற நீங்க
சன்னியாசிக்கு முண்டு ஒண்ணுமே செய்யறதுக்கு வேற இல்லை. ஆமா ஆமா, உங்களை கூட்டிட்டு போவோம். அதுக்கெல்லாம் நீங்க லாய்க்கே இல்லை உங்களை கூட்டிட்டு போற அளவுக்கு.
என்ன மோடி சொல்றீங்க?
ஆமா, ஏதாவது பிரயோஜனப்படணும், உங்களை கூட்டிட்டு போகணும். எந்த பிரயோஜனம் இல்லாத ஆளா எது கூட்டிட்டு போகணும்? மானை தேடி வந்தவங்க மானை தேடி மட்டும் வாங்க.
எதுக்குமே ஆகாது அப்படின்னா என்ன தம்பி அர்த்தம்?
ஏன்னா குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு குறிப்பறியும் தன்மை உண்டு. உங்களை பார்த்து
அப்ப என்ன அகத்தில் அழகு
முகத்தில் தெரியும்.
முகத்தை பார்த்தவொடனே இப்படி
உங்க முகத்தை பார்த்தனால தான் சொல்றேன், இது ஏதோ பொய்யான வேஷம் கட்டி வந்த இடம் தெரியும்.
தப்பு தப்பு தப்பு. பாருங்க, ஒரு நேரத்துல கரண்ட்டு கூட இந்திர பொய்யான விஷம் போட்டு போய் தான் வாங்கினாரு.
ம் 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 ஆமா.
சரியா இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன், உலகத்துல பொய் உண்மை என்றது ஒண்ணுதான்.
ஆ ஆ
அதை பொய்க்கு ஆயிரம் விஷயம் மிக கூட்டி பேசலாம்.
ம் பொய் பாருங்க, உலகமே சுத்தி வருமா?
ஆனா உண்மை ஒண்ணுதானே. ஏன் அதான் சொன்ன, விந்துக்கு ஒருவன் வித்தைக்கு பல பேர் தான்.
ம் விந்துக்கு ஒரு அப்பன் முட்டைக்கு பல அப்பன் என்று சொல்வாரு.
ஒரு ஆஹ் பல ஆசிரியர்கிட்ட படிக்க தவறல, அதெல்லாம் சரிதான்.
ஆமா.
நீ இல்லை சொல்றீங்களா?
ம் ம் மான் இல்லைங்க, காலங்கத்தால வந்து வேற வேலையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
நான் அன்பா பண்பா கேட்கிறேன்னா
அன்பா பண்பா என்னமோ உங்க கொடுத்து வச்ச சாமான கேட்கிற மாதிரிலாம் இருக்கு. உங்க மானை பிடிக்கிறதுக்கு என்கிட்ட அன்பா பண்பா? என்கிட்ட மானம் கிடையாது, எங்க மானம் இல்ல. கிளம்பு முதல்ல இடத்த பார்த்து.
இது சரிப்படாதப்பா.
என்ன சரிப்படாது? எங்க சரிப்படாதுன்னா நீங்க என்ன பண்ணுவீரு?
பாப்பா இப்படி ஆளத்தை நான் பார்க்க வந்திருக்கேன்.
இல்லைன்னா ம்
ஆனா எனக்கு தோதான நீட்ட அமைஞ்சிருக்கு.
ம்
எப்படின்னாலும் அதை என்ன வாழ்க்கையில ஒண்ணு அடையணும்னா ஒண்ணு இழந்துதான் ஆகணும்.
ஒன்றை இழந்தாக வேண்டும்.
இது வேட்டை மட்டுமில்ல, எதுவாக இருந்தாலும் கூட ஒண்ணு அடையணும்னா ஒண்ணு இழந்துதான் ஆகணும்.
என் சிங்கம் வருது. ம்
அது தவறு இல்ல.
ஆமா சரி.
பாருங்களேன், ஒரு கல்யாணம் அப்படின்னா ஒரு அஞ்சு பொறுக்க தம்பி, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்கு மஞ்சள் கயிறு வாங்கி பிள்ளையார் கோயில்ல கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் தான்.
ம் ம் ஐயா ஆமா ஆமா.
என்னப்பு இதுவே ஒரு அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் மகால் பிடிச்சு ஒரு பத்து ஐம்பது கிடாயை வெட்டி சைவம் அசைவம் எல்லாம் போட்டு
இப்பெல்லாம் அஞ்சு ரூபாய் கிழங்கு கூட விற்க மாட்டேறாங்க. ம் மகால் போட்டு சரி. ம் பத்தொன்பது கடாயா? அதான் அஞ்சு கோடி செலவு பண்றோம்ல, எத்தனை கடை வேணாலும் வெட்டலாம்.
அதைத்தான் சொல்றேன்.
ம்
அப்ப அஞ்சு ரூபாயிலேயே முடியும் கல்யாணம்,
ம் ஆடம்பரத்திலையும் முடியும் கல்யாணம்.
அஞ்சு கோடி ரூபாயிலையும் செலவு பண்ணலாம்.
ம் ஆமா ஆமாத்தான்.
எல்லாம் மனசுதானே காரணம் காரணம் ஆக மொத்தம் ஒன்னு அடையணும்னா ஒண்ணு இழந்துதான் இருக்கு. ஆகணும்.
சரி, அதெல்லாம் சரிதான். ஒன்றை அடையணும், ஒன்றை இழந்தாகணும். இப்ப இந்த மானை பிடிக்கிறதுக்கு வந்தீங்கன்னா எதை இழந்துட்டு வந்தீங்க இதை அடையிறதுக்கு?
ம் எப்படி கேளுங்க.
ம்
இந்த மானப்பிடிக்கு எதை இழந்து பாருங்க அப்படின்னா,
ஆமா, ஒன்னை இழந்த ஒன்னு அடையணும் சொன்னீங்க. அப்ப இந்த மானை அடையணும்னா ஒன்னை இழக்கணுமே, அதை என்னத்தை இழந்தீங்க?
எப்பொழுதுமே எங்க அம்மா அப்பா கூட கூட தான் இருப்பேன் இருப்பேன் நான்.
சரி.
இப்ப எங்க தாயோட தந்தையோட அன்பை இழந்து வந்திருக்கேன். இப்ப அன்பை இழந்து அம்போடு வந்துருக்கேன்னா இது அம்போடு பிடிக்கத்தான் வேணா.
அன்போடு மான
ஆமா, என்ன அன்பே சுகம்னா இந்த உலகத்தை அன்பால சாதிக்கலாமா?
அன்பால சாதிக்கலாம், அதிகாரத்தால சாதிக்கக்கூடிய இடம் இருக்குங்க.
அதிகாரத்தால?
எல்லா நேரத்தையும் அன்பால சாதிக்க முடியுமா? அதிகாரத்தை பயன்படுத்துற நேரத்தை பயன்படுத்தினா தான் நம்மளுக்கான சரியான காலகட்டம் அமையும்.
ஆமா,
அதை தெரியாம அந்த நேரத்துல போய் அன்பா போய் சாதிக்கிற நேரத்தை சாதிக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
எந்த இடத்துல அதிகாரம் பயன்படுத்துமோ அங்க பயன்படுத்தணும். ஏன்னா பணிவு என்பது வந்து விட்டால் பதவி கிடைக்குமா?
கண்டிப்பா.
பதவி கிடைச்சிருச்சுன்னா துணிவு வேண்டுமா?
ஆமா ஆமா.
பதவி கிடைச்சதுக்கு அப்புறம் பணிஞ்சுக்கிட்டே போய் நின்னு வச்சுக்கோங்களேன், பதவி கிடைச்சதுக்கு அர்த்தமே கிடையாது.
இல்ல இல்ல, நடமான பணம் அதுக்கு.
உம் அதனால பதவி வந்து பொழுதும் அங்க துணிவு இருக்கணும். இரண்டுமே சரியா பயன்படுத்தணும். அப்பொழுதுதான் கட்டளையிடக்கூடிய, நீங்க சொன்னீங்களே இந்த இடத்துல அதிகாரத்தை பயன்படுத்தினா பதவியில இருந்தா தான் அதிகாரத்தை பயன்படுத்த முடியும்.
ஆமா ஆமா ஆமா, இதான் உண்மை.
அதை எது எதுக்கு கொடுத்தோம்னு தெரியாம, எதுக்கு வாங்கணும்னு தெரியாம, எப்படியெல்லாம் பணம் ஒருவனிடமிருந்து அவனுக்கு செலவழிக்க தெரியாத ஒருவன்கிட்ட மாட்டிருக்கோ அந்த மாதிரி ஆயிரும்.
அதெல்லாம் சொன்னாமா. இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, அன்பால ஒண்ணு கொடுக்காங்க அப்படின்னா அதை வாங்கி வச்சுக்கிறேன்னு,
ம் அன்பா கொடுத்தா வாயில வசம்பத்தை தேய்க்க.
அதை வாங்கி வச்சுக்கிறேன்னு கே பொறுமா. அது வந்து நம்மளுக்கு ஆகுது ஆகல. அப்புறம் குழந்தைகள் சொன்ன பச்சை பிள்ளை பேசுறமா என்னம்மா நான் கேட்கிறேன்.
யார் பச்சை பிள்ளை? அவனுக்கு நாலு புள்ள இருக்கு, நீங்க வேற சும்மா இருக்கு. அவன் போய் பச்சை பிள்ளை.
இப்படி ஒண்ணு கிளப்பி விட்டு பார்த்தா மூணு உள்ளதே. அட பரவாயில்லையா?
ஏ நாலு இல்லையாடா?
ஆமா நாலு.
ஏண்டா ஏய் இங்கிட்டு ரெண்டு பொண்ணு அங்கிட்டு ரெண்டு பையன், அப்படி கணக்கு பண்ணுங்கப்பா. ஏப்பா நீங்க?
ஜெயராஜுக்கு பதினேழு.
இருபத்தொன்னுடா
டேய் டேய், நீ இறங்கி போகடா நீங்க.
ஏ நீங்க இருந்தா நான் பேச முடியாது, கிளம்புங்க முதல்ல. நான் பேசி பாட்டு பாடல கூப்பிடுறேன், வாங்க எல்லாரும் போங்க, உள்ள போங்க. ஆமா, இல்லைன்னா நானும் தடையில கேட்கவாப்பா, கேட்டு முடிச்சிடலாமா?
இல்ல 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 இல்ல,
அது செய்யாம பேசாம ஐயோ எதுக்கு வந்தோம்னே தெரியாம உட்காந்துருக்காரு.
அவர் இன்னைக்கு இன்னைக்கு தான் சந்தோஷப்படுறாரு.
என்ன சந்தோஷப்படு?
நம்ம நாடகத்துல இப்படி ஆகி போச்சே, இப்படிலாம் பாடுறாங்களே, நம்மளுக்கா இப்படி கட்சி பாடுறாங்க, நடிக்கிறாங்க, சந்தோஷப்பட்டு ஆனந்தப்பட்டு காலையில ஒரு நாலு நாலு போட்டோ வாங்கி கொடுப்பாரு, அவ்வளவுதான்.
ஏ அப்படியா? காலையில போதும் போதுன்ற அப்படி இல்ல, காலையில போதும் போதுன்ற அளவுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாரு, அதை மட்டும் வாங்கிடலாம்.
அதான் வருமா. இங்க பாருங்க.
ஏங்க எப்பொழுதுமே பாருங்க, இந்த ஆட்சி நடக்கும் பொழுது எந்த இடத்துல சரியா செயல்படுத்தணும்னு இருக்கும்.
ஆமா,
இப்படிதான் பாருங்க, ஒரு மன்னர் தன் மகன் கிட்ட கேட்டாராம், தம்பி நான் செத்ததுக்கு அப்புறமும் இந்த இடத்துல இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்னைய மட்டும்தான் பெருமையா பேசணும்னு அப்பா கேட்டார். அப்படி என்ன அப்பா ஆட்சி செஞ்சாருன்னா பாருங்க, வீட்டுல ஒரு வீட்டுக்கு ஒரு நெல்லு மூடை, ஒரு மூடை நெல்லு கொடுத்துட்டு என்ன கேட்பாராம், ரெண்டு மூடை அரிசி கேட்பாராம்.
அவங்க அப்பா ஒரு மூடை நெல்லை கொடுத்துறது, ரெண்டு மூடை அரிசி கேட்பாரு. ஆனா இந்த ஆட்சி காலத்தை அப்பாவோட ஆட்சி காலம் தான் பெருமையா பேசுற அளவுக்கு நீ ஆட்சி பண்ணணும்டா அப்படின்னு அப்பா சொல்லிட்டு செத்து போயிட்டாரு. இதை காட்டில எப்படி நான் பெருமையா நம்ம அப்பாவை பேச வைக்கிறது அப்படின்னு புள்ள யோசிச்சேன். என்ன யோசனை தெரியுமா? அண்ணே ஒரு மூடை உமியை கொடுத்துட்டு ரெண்டு மூடை அரிசியை கேட்டாராம். உமி உமி தானே சொல்லுவாங்க, தவிடு தவிடு, அது பேர் உமின்னு தான் சொல்லுவாங்க.
உமி வேற தவிடு வேற. தவிடு வந்து நல்லா அரைச்சாத்தான் தவிடு. மாடு சாப்பிடுவாங்க.
உமி வந்து டிவிஸ்ல வச்சிருப்பாங்க.
உமி இருக்கா தெரியுமா?
தவிடு வந்து ரைஸ்.
இல்ல இல்ல இல்ல.
உமி வந்து உபதிக்கு.
ஆஹ் உமி வந்து எதுக்காகனா விபூதிக்காக. யாகம் பண்ணும் பொழுது உமியை போட்டு தான் யாகம் பண்ணுவாங்க.
ஐயா நான் ஒண்ணு கேட்கவா?
என்ன சொல்லுங்க?
இந்த உமியும் தவிடு எதுல இருந்து வருது?
எல்லாம் அரிசி தான் வருது, நெல்லு தான் வருது.
நெல்லு தானே.
ஆமா ஆமா.
நெல்லை ஒண்ணு பிரிச்சு எடுத்தோம்னா உமி, அதை அரைச்சா பொடியாக்குனா தவிடு, அதானே.
ம் தவிடு. ஆமா.
உமி என்பது நெல்லுல இருந்தா பிரிப்பட்டது.
அது அரிசி அரிசியை வந்து நான் இதை அரைச்சா மாவாகுது,
அரிசி இருக்க தொட்டிக்குன்னா அரிசி, அதை கொஞ்சம் குருணை அரைச்சோம்னா அது குருணை, அதையும் நைஸா அரைச்சோம்னா மாவு, இதுதானே நெல்லு தானே.
குருணை மாவு. ஆமா. எத்தனை பிரிவு பாருங்க.
அதுல இருந்து பிரிவு பட்டதோ உமி தானே.
ஆமா ஆமா.
இவர் என்ன பண்ணாருங்க, ஒரு மூடை உமியை கொடுத்துட்டு ரெண்டு மூடை அரிசி கேட்டாரா. அப்பதான் நாட்டு மக்கள் சொன்னாங்களா, இவனுக்கு உங்க அப்பா எம்புட்டோ தேவையில்லடா, அவனால ஒரு மூடை நெல்லை கொடுத்துட்டு ரெண்டு மூடை அரிசி கேட்டான், இவன் ஒண்ணுமில்லாத தவிட கொடுத்துட்டு போய் ரெண்டு மூடை அரிசி கேட்கிறானே, இவனுக்கு அவங்க அப்பா எம்புட்டோ தேவையில்லைன்னு சொன்னாலாம்.
ம் ம்
அந்த மாதிரி போயிடக்கூடாது உங்க பொழப்பு. நான் சொல்றதை நீங்க கேட்டு போங்க.
இங்க பாருங்க, நல்லா அதெல்லாம் சரிதான். ஒரு மன்னர்னா எப்படி இருக்கணும்? நம்மளை அண்டிருக்கக்கூடிய நாட்டு மக்களை காப்பாற்றுவது தானே மன்னனோட கடமை. மன்னனுக்கு வயசாயிட்டா அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய பிள்ளைகளை எவன் அறிவாளி?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா அதிசயம் ஆகுமா?
என்னம்மா பாட்டு இது?
பாட்டுதே வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
மீச மட்டும் ஆ வச்சிருந்தா சரி.
ஆசை மட்டும் வச்சிருந்தா மானை பிடிக்கிறதுக்கு ஆகுமா?
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
ம்
எங்க மச்சான் பாருங்க, மீசை எப்படி யாரும் எப்படி வெட்டி வச்சிருக்காரு.
இருக்கு. எங்க அப்பா அழகா இருக்கு. எங்க அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் நல்லா இருக்கு.
தம்பி தம்பி சேராசு பொறுங்க
உமக்கு எதுக்கு மீச? மானை பிடிக்க முடியாது, உமக்கு எதுக்கே மீச?
பொறுங்க. அவர் அந்த பையன் பாத்தீங்களா? தம்பி சேராசு.
எங்க அண்ணன் அழகா வச்சிருந்த அறிமுறை கட் பண்ணிட்டேன்.
ஆ தம்பியை பாருங்க, சரவண.
ம் அவன் மாசத்துக்கு ஒரு மீசை வைப்பேன்.
அவங்க எல்லாம் மீச வச்சவங்க.
சரி,
எனக்கு இப்பதான் அரும்பு தடிக்குது.
அதனால என் கையோட வந்துட்டா மீசையெல்லாம் வரைஞ்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா அதிசயம் ஆகுமா? நீங்க மான ஒரு விதமான உங்களுக்கு மான நீங்க பிடிக்க முடியுமா? இதெல்லாம் பிடிச்சு போட்டு அடக்க முடியுமா? இந்த மான நீங்க பிடிக்க முடியுமா? இதெல்லாம் பிடிச்சு போட்டு அடக்க முடியுமா?
குட்டியார் தம்பி வந்தா
குட்டியார் தப்பி வந்தா குள்ளனருக்கு சொந்தம்.
குள்ளனாரு மாட்டிக்கிட்டான்,
மாட்ட மாட்டேன்,
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
இன்னைக்கு மாட்டிக்கிட்டான், நல்ல வசனம் மாட்டிக்கிட்டான்.
மாட்டே மாட்டேன்.
இந்த வேடனுக்கு சொந்தம்.
இந்த வேடனுக்கு சொந்தம்.
பெட்ட கோழி தப்பி வந்தா, கட்டி சேவலுக்கு சொந்தம்.
பெட்ட கோழி தப்பி வந்தோம், கட்டு சேவலுக்கு சொந்தம்.
சட்டப்படி பார்க்க போனா
சட்டப்படி பார்க்க போனோம்,
ஏமா நாயப்படி பார்க்க போனா
நியாயப்படி பார்க்க போனோம்.
இந்த குட்டி அளவு குட்டி குட்டி போயின்னு இருக்க குட்டி
இந்த குட்டி
அங்க போய்
அழகுன்னு அழகு, இது மாதிரி அழகு இல்ல.
இது மாதிரி அழகு இல்ல.
நாயப்படி பார்க்க போனா,
நியாயப்படி பார்க்க போனோம், நீதிப்படி பார்க்க போனோம், நீதிப்படி பார்க்க போனோம்.
இந்த குட்டி அளவு குட்டி சிவத்த குட்டி இந்த வேடுவருக்கு மட்டும்தான் சொந்தம்.
இந்த குட்டி அழகு குட்டி வேடுவருக்கு மட்டும் சொந்தம்.
வாமா வாமா
வாமா வாமா உள்ள வாமா
வாமா வாமா உள்ளே வாமா அழகானமா ரொம்ப அறிவானமா
மாட்டேன்.
அழகானமா எனதா செய்வா.
உனக்கு இந்த ஊரே சொந்தம்,
உனக்கு தான் ஊரே சொந்தம்,
உனக்கு கைதான் சொந்தம்,
கைதான் சொந்தம்.
எனக்கு இந்த வாணி சொந்த ஏதோ
வாமா வாமா
ஒரு வானல் வந்தா ஆமா வாமா உள்ளே வாமா.
நானே வந்தா. வாமா வாமா உள்ளே வாமா.
அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான்,
அழகான பொண்ணுதான் எனக்கு ஏத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான். உன்கிட்ட இருப்பதெல்லாம் தன்னால ஒண்ணுதான். படித்தவன் அன்னை கேட்பான்,
பழுத்தவன் அண்ணன் கேட்பான்,
வலிமை கேட்பான்,
வலிமை கேட்பான்.
குளித்தவன் கூலி கேட்பான். ராணி நான் உண்மை கேட்கிறேன்.
உண்மை கேட்கிறேன்.
தேர் பந்தல் போலிருந்தது நீ வந்த போது, கோவில் பந்தல் போலிருந்தது நான் கண்ட போது, கத்திக்கென்ன கொண்டாட்டமோ சிங்கார குட்டி கத்திக்கென்ன கொண்டாட்டமோ.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போட்டி போலே ஆடலாம் பாடலாம்.
பச்சை கிளிக்கு முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவரை மகளியோ.
செங்கினி செங்கினி உன்கிட்ட சொன்னேனே மலைச்சாதி பொண்ணுக்கு கொடப்பானை கண்ணு.
கல்யாண மாலை ஒன்று தாரே, நான் காலையும் குங்குமமும் தாரே.
ஐயா, மானை பார்க்கணுமா? மானை பார்க்கணுன்றதுக்காக இந்த இடத்துல உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. மானுக்கு
உங்களுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், பயன்படுத்திக்கங்க.
வாய்ப்பு கொடுங்க.
மானுக்கான அடையாளம் தெரியுமா?
அடையாளமா?
ம், தெரியாதா? அதுவும் தெரியாம தான் வந்து நிக்கிறீங்களா?
அடையாளம் சொல்லவா, அடைய ஆழமா சொல்லவா?
நீர் ஒன்னும் அடையாளமா சொல்லணும்னா அடையாளம் மட்டும் சொல்லும்.
ஓ, உங்களுக்கு அந்த மாதிரி தெரியாதா? மானுக்கு அடையாளத்தை சொன்ன பிறகு மாறக்கூடாது. ஐயா
காயாத கானகத்தே
நின்றுலாவோ
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகாக
நின்றுலாவும் காரிகையே. ஆ ஆ ஆ ஆ ஆ
மேயாதமா
மீயாதமா
மேவும் கானகமதென்று
காணக்குறவர் கண்மணி
காணக்குயில்
காணக்குயில் எதிர்கொள்வது
தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாவது உள்ளது போதும்.
தேனுபாலும் நிறைவாலும் தின்பதலாவது உள்ளது போது
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாவது உள்ளது போது. மேயாதமா
தேனும் பாலும் தினைமாவும் தின்பதலாவது உள்ளது போது நீ ஆதமாம் சாயாத
சாயாத கும்புரன் இருந்தாலும்
குமரேண்டு இருந்தாலும்
அது தலை நிமிர்ந்து வாயாத மாலா ஆ
ஆய்
மாதர கண்டதுண்டோ
ஒரு மாணர கண்டதுண்டோ
பொன் போல நல்மேனி
ஒரு
பொன் போல நல்மேனி உலகில அழகிய மாதார
மானுக்கான சரியான அடையாளமே கிடையாது. இது பொய் சொல்றீங்க. மானுக்கான அடையாளமா? இது அடையாளமா?
மான் யார் சொன்னா?
ஹலோ, போய் நினைக்கிறான்.
உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
நான் வேற ஆளை காதலிக்கிறேன், நான் கேட்க மாட்டேன்.
நான் சொல்ற கேளு.
ஏன் அடுத்த ஆளை காதலிக்கிறேன்னு சொல்றேன், மறுபடி சொல்றதை கேளுன்ற வற்புறுத்தல நான் கட்டிக்க மாட்டேன்.
நீ கர்வ ஒரு நீ கர்வ பொம்பளையா போன சரியா?
அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். பரவாயில்ல. எங்க ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் நம்ம சிகப்பாங்க. நான் கருவா பொம்பளைன்னு யாரும் கட்டிக்க மாட்டாங்க. யார் சொன்னா? கருப்பா இருக்கிற பிள்ளைய கட்டிக்கிறாங்க.
நான் சொல்றேன், உன்னை யாரும் கட்ட மாட்டாங்க. உன் குணத்துக்கு யாரும் கட்ட மாட்டாங்க. நான் கட்டிக்கிறேன் உன்னைய.
அட பாவி மனுஷன், கரூர்ல இருந்து வந்திருக்காங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு.
ஆஹா, பாவத்துக்கு ஏமா சொல்ற போய் அவனை. அதனால நான் தலையில கொட்டி வச்சிருக்காங்க. சொல்ற கேளு கேளு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நான் வேற ஆளை காதலிக்கிறேன். அஞ்சு வயசுல இருந்து அந்த அழகனைத்தான் நினைச்சுக்கிட்டு
அஞ்சு வயசு ஏரியா, அஞ்சு வயசு அஞ்சு வயசுன்னா அரியா பருவமா, பாவம் தெரியாதுமா.
அந்த பாட்டு இல்லடா, அந்த பாட்டு இல்ல. அதனால
அதனால நான் இறந்த அரிய எதுன்னா
அதனால நான் உன்னை கட்டிக்க மாட்டேயா, அவர்தான் நினைச்சுப்பேன்.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞியை பார்க்கும் பொழுது, ஒரு இளைஞனும் ஒரு இளைஞியை பார்க்கும் பொழுது
யாரு இல்லைங்க, யாரு
யாரா? நான் தான் அடியேன். ஆமா ஆமா.
நம்பிட்டேன்.
மேலதாரம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக என்று கண் பார்க்க வருவேன்.
மேலான கேட்க கால விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனேடி. விடிய விடிய என் மாட்டமாறு காத்தூர் ஏறப்பாரு, அருகாக என் மாட்டமாறு குளத்தூர் ஏறப்பாரு. ஜோடி பொருத்த நல்ல ஜோடி பொருத்த ஆதரித்தா ஏத்தி மறுத்த ஏத்தி மறுத்த அடிக்கோடு குழந்தவத்தல வாங்க வைக்குதடி, என்ன மயக்குதடி.
அது இடம்டா என்ன?
புது மாடா ஆகாது.
ஓ, இதோட ஜாயின் அது. அண்ணா, இந்த வேலன் மானே தேடி வரலையா?
என்னடா நடந்தது? ஆ,
என்னை தான் பெரிய நான் கருப்பா இருக்கேன், நீ கட்டிக்க யாரும் வரமாட்டேன் சொல்லி அந்த ஆள் தான் கட்டிப்பேன்னு சொல்றாரு.
உங்களை எதுக்கு தேடி வர்றாங்க? அப்படியா? சரி, உன் மனசு எப்படி இருக்கோ அப்படி
எனக்கு வேணாம், அஞ்சு வயசுல இருந்து வேற ஒருத்தர் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் இறைவனை கும்பிடு, எல்லாம் சரியாகும்.
இதோ வணிக்கலாமே. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு
செய்தியை நான் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டையும் இறைவனை எடுத்து கையோடு கொண்டானடி. கண்கள் இரண்டையும் இறைவனை எடுத்து கையோடு கொண்டானடி. கண்ணீரின் மழையில் காதல் கவிதை சொல்லாமல் சென்றானடி, சொல்லாமல் சென்றானடி. சென்ற போது சேதி நான் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
சுவாமி, வர வர உங்க அட்டுழியம் தாங்க முடியவில்லை.
வள்ளி, வேலனாக வேடனாக வந்தவனாந்தான் உனக்கு என்ன வர வேண்டும்?
ம், சொல்லுங்க. நிறைய வேணும் சுவாமி. இருந்தாலும் இரண்டாம் தாரம் என்று ஊராரெல்லாம் என்னை சொல்லக்கூடாது. முதல் இடமும் முதல் தரமும் எனக்கு மட்டுமே தாங்கள் கொடுத்தரல வேண்டும்.
ஆகட்டும், இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள்.
சம்மதம், சந்தோஷம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொய்ய வேணும். ஒரு செழிக்க வேணும், என தங்கமே உலகெல்லாம் வாழ வேணும். பக்தி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும். பக்தி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும். கூட்டு பெருக வேணும், தங்கமே உலகெல்லாம் வாழ வேணும். வாதாள குண்டம் உனக்கு எங்களை ஸ்ரீராம ரூபமுடனே காசி ராஜா தியாகராஜா என ரூபமுடனே சுபமங்கலமே ஜெயமங்கலம் கார்த்திகை சங்கராஜ.